சென்னை கிழக்கு மாவட்டம் அம்பத்தூர் கிழக்கு பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, இளைஞரணி சார்பாக இந்த மாபெரும் கருத்தரங்கில் முன்னிலை வகித்து அமர்ந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர், சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் PK Sekarbabu அவர்களே, இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கிற அம்பத்தூர் வடக்கு பகுதி கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய பாசத்திற்குரிய அருமை தம்பி ஜோசப் சாமுவேல் அவர்களே, ஏழாவது மண்டல குழு உறுப்பினர் என்னுடைய உடன்பிறவா சகோதரன் வழக்கறிஞர் PK மூர்த்தி அவர்களே, MRGR Nagarajan அவர்களே, PSP Rajagopal அவர்களே, வானவில் விஜய் அவர்களே, ராஜேஷ் அவர்களே, மோகன் அவர்களே, ச. நாகராஜ் அவர்களே, சாந்தகுமார் அவர்களே, பூர்ணிமா அவர்களே, பாலமுருகன் அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, ஆயிரம் அவர்களே, நாகவல்லி அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கிற திரைப்பட நடிகரும் இயக்குநருமான பாசத்திற்குரிய அருமை சகோதரர் கரு பழனியப்பன் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கிற அருமை சகோதரி வழக்கறிஞர் சேமா மதிவதனி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிற என்னுடைய பாசத்திற்குரிய அருமை சகோதரர் காசி முத்துமாணிக்கம் அவர்களே, என்னுடைய பாசத்திற்குரிய என்னுடைய பழைய வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். காலை இளங்கதிரோ கடலின் பெரும் வாழை குமரி அவர் வண்ண திருவுருவோ பாவின் சுவைகடவோ பண்புகளில் பால்கடவோ என்று சொல்லி இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாக இருக்கின்ற நாவுக்கரசர், என்னுடைய உடன்பிறவா சகோதரர் நாஞ்சில் சம்பத் அவருடைய உரையை உங்களோடு சேர்ந்து நானும் கேட்க இருக்கிறேன். மாண்புமிகு அமைச்சராகவும் கழகத்தின் இந்த பகுதியில் தன்னுடைய உடல் பொருள் ஆகிய அனைத்தையும் அர்ப்பணித்து கழகத்தை தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்கிற மாண்புமிகு சேகர்பாபு அவர்கள் 2021 ஆட்சிக்கு வந்ததும் நம்முடைய முதல்வர் சொன்னார், இவர் சேகர்பாபு அல்ல செயல்பாபு என்று சொன்னார். இந்த 4 ஆண்டு காலத்தில் செயல்பாபு புயல்வாகவும் மாறி புகழ்பாகவும் மாறி இந்த பக்தர்கள் எல்லோரும் போர் பாபுஜியாக மாறிக்கொண்டிருக்கிற பெருந்தகை நம்முடைய சேகர்பாபு. கோயிலில் குடியிருக்கும் தெய்வங்கள் எல்லாம் நம்மை காக்கும் என்று நம்பி நமக்கு உண்டு, நம்பிக்கை நமக்கு உண்டு. ஆனால் அந்த கோயிலையே காக்க வந்தவர் சேகர்பாபு என்று மக்கள் கொண்டாடுகிறார்கள் என்று ஆலய புரட்சி செய்தும் அமைச்சர் சேகர்பாபு என்றால் மக்கள் மனதில் இன்றும் நீக்கமர நிலைத்திருக்கிற ஒரு பெருந்தகை. ஆயிரக்கணக்கான கோயிலில் ஆண்டவர் நிம்மதியாக அருள்பாலிக்கிறார் என்றால் அதற்கு யார் காரணம்? சேகர்பாபு என்னும் திருத்தொண்டர் தான் காரணம். சேகர்பாபு தொண்டர் அடிப்படையால் தான் காரணம். சேகர்பாபுவை தயார் செய்த நம்ம சிங்க தலைவர் தளபதி தான் காரணம். இந்தியாவிலேயே அதிகமான திருக்கோயில்கள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். 1 லட்சத்துக்கு மேலான கோயில்கள் இருக்கின்றன. அத்தனை கோயில்களுக்கும் காலம் தவறாமல் நேரம் தவறாமல் பூஜைகள் செய்து அந்த பக்தர்கள் மனம் நோகாதபடி இந்த திருக்கோயிலை அற்புதமாக பரிபாலித்து வருகிற என்னுடைய அருமை சகோதரர் சேகர் பாபு அவர்களை எதை சொல்லி வாழ்த்துவது எனக்கு தெரியவில்லை. சேகர் பாபுவை பொறுத்தவரைக்கும் எதை செய்தாலும் அதை தெளிவாக அற்புதமாக செய்து முடிக்கிற ஆற்றல் வாய்ந்த ஒரு பெருந்தகை, ஒரு நல்ல தொண்டர். தன்னை எப்பொழுதுமே அமைச்சர் என்று நினைத்துக் கொள்ளாமல் தன்னை தொண்டனாகவே நினைத்து பணியாற்றி கொண்டிருக்கிற என்னுடைய அருமை சகோதரர் சேகர்பாபு என்னுடைய குடும்பத்திலே ஒருவராக என்னுடைய இதயத்திலே ஒரு தங்க சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிற சேகர்பாபு அவர்களை உங்கள் சார்பாக, ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு புதுமை. 184 உயரத்தில் ஒரு முருகன் சிலை ஒரு ஊர்ல சொன்னா, இன்னொரு ஊர்ல 200 அடி உயரத்தில் ஒரு முருகன் சிலை போட்டி போட்டுக் கொண்டு இந்த ஆன்மீகத்தை அற்புதமாக பணியாற்றி கொண்டிருக்கிற என்னுடைய அருமை சகோதரர் சேகர்பாபு அவர்களுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அழைப்பதை பார்த்தாலே தெரியும், நான் ஒவ்வொரு முறையும் சொல்றதுல இவனுக்கு ஒரு ரெக்கார்டை கொடுக்கணும் இவனுக்கு, இந்த பத்திரிகை அடிக்கிறதுக்கு. இந்த விழாவை பத்திரிகை அடிப்பது மட்டுமல்ல, அந்த பத்திரிகையை தலைப்புகள் தருவதற்கு கூட ஒரு இதுவும். தலைவர் கலைஞர் சொல்லுவார், என்னையா பத்திரிகை எப்படியா இருக்குது, என்னையா இது கல்யாண பத்திரிகை மாதிரி இருக்குது, ஒரு பத்திரிகை படிக்கிற பொழுது மணமகள் மணமகள் முடிச்சிடலாமா ஐயா, அப்படி இருக்கக்கூடாது. எங்கள் தலைமகன் மங்கள மணவிழா மாண்புடன் நிகழ சுற்றமும் நட்பும் சூழ வருகவே, அப்படி கூடிய தலைப்பு தலைவர் கலைஞர் அவர்கள். அப்படி ஒரு புதுமையை செய்கிற, ஒரு புதுமையை செய்து கொண்டிருக்கிற அற்புதமான தொண்டர் நம்முடைய சேகர்பாபு நடத்துகிற இந்த விழாவில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.